எப்படி இருந்தனா இப்படி ஆயிட்டேன்.
இல்லைன்னா ஃபேஸ் மட்டும் தான் ஒல்லியாக இருக்குது, உடம்பு குறைஞ்ச மாதிரி தெரியலையே. அது சரி பார்த்துடலாம், எவ்வளோ நாளைக்கு தான் இதே செவன்ட்டி ஒன்லேயே நிற்கிதுன்னு பார்க்கலன்னா நிறைய பேர் கேட்குறது என்னாச்சு, ரொம்ப வெயிட் லாஸ் ஆச்சு, என்னாச்சு, வீட்டில் பிரச்சனையா? எனக்கு டேஸ்ட்டு கூட பார்க்க மாட்டேன். Hello friends, welcome back to our channel Nellai couples. நம்ம சேனலில் வந்து ஜனவரி ஃபஸ்ட்டில் வந்து என்னோடய வெயிட் எவ்வளோ அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தேன், செவன்ட்டி த்ரீ கேஜி. இப்போ வந்து பிப்ரவரி ஃபஸ்ட் ஆகுது. இன்றைக்கு வரைக்கும் எவ்வளோ வெயிட் வந்து எனக்கு குறைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம செக் பண்ணலாம். இந்த ஒன் மந்த் ஃபுல்லாகவே ஓரளவுக்கு வெயிட் லாஸ் வந்து ஃபாலோ பண்ணேன். ஆனால் கொஞ்சம் கொஞ்சம் பொங்கல் வந்ததுனாலையும் அப்புறம் கொஞ்சம் கொஞ்சம் எனக்கு டெஸ்ட்டெல்லாம் இருந்ததுனால கொஞ்சம் கொஞ்சம் அதில் வந்து டிமிக்கிலாம் கொடுத்துருந்தது. ஆனாலும் நமக்கு ரிசல்ட் வந்து கொஞ்சம் நல்லதாகவே கிடச்சிருக்கு. எவ்வளோ அப்படின்னு சொல்லிட்டு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வெயிட் லாஸ் பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு நான் என்னென்ன ஃபாலோ பண்ணேன் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். நான் வந்து ஃபஸ்ட்டு மொபைலெல்லாம் சர்ச் பண்ணி பார்த்து அதில் வந்து கொஞ்சம் வீடியோஸ் எல்லாம் முக்கியமான பாயிண்ட்ஸ் எல்லாம் கலெக்ட் பண்ணேன்.
ஓ அறிவுனே.
அடே, எனக்கு இருக்கிற அறிவுக்கு இந்த ஆளினார் அழகுராஜா அமெரிக்காவில இருக்க வேண்டியவன்டா.
வந்து கார்போஹைட்ரேட் வந்து நம்ம கம்மியாக சாப்பிடணும், ப்ரோட்டீன் அதிகமாக சாப்பிடணும். ப்ரோட்டீன் அதிகமாக எடுத்தாலே வெயிட் லாஸ் ஆகும் அப்படிங்கிறது எனக்கு கொஞ்சம் புரிஞ்சுது. ஏன்னா இது வரைக்கும் நான் அந்த அளவுக்கு ப்ரோட்டீன் எடுத்தது கிடையாது. ஏன்னா ப்ரோட்டீன் அவங்க சொல்கிற கடலை பயிர் வகையெல்லாம் எடுக்கிறதே கிடையாது சுத்தமாக.
ஐயோ ஐயோ.
அது மட்டும் இல்லாமல் முட்டை வந்து முட்டை மட்டும் தான் எடுப்பேன். சிக்கன் அதுவுமே எடுத்தாலுமே ரொம்ப வெயிட் போடும் அப்படின்னு சொல்லிட்டு அதை எடுக்காமல் சாப்பாடு தான் அதிகமாக எடுப்பேன் எப்போவுமே. ஆனால் இந்த வெயிட் லாஸ் இதை பற்றி நம்ம தெரிஞ்ச பிறகு தான் சாப்பாடு கம்மியாக முட்டை, இறைச்சி, எது மீன், இந்த மாதிரி ப்ரோட்டீன்ஸ் எல்லாம் கொஞ்சம் நிறையா எடுத்துக்கிட்டேன்.
என்னம்மா?
ஒரு உண்மையை சொல்லட்டுமா?
சொல்லுமா.
இப்படி ஒரு சாப்பாடை சாப்பிட்டு என்ன ஒரு மாசத்துல செத்து போன்னு சொன்னா கூட நான் ஹாப்பியா செத்துருவேன்.
என்னோட வெயிட் லாஸ்க்கு முக்கியமான காரணம் என்னென்னா, ஈவினிங் வந்து நான் ஒரு ஃபைவ் இல்லைன்னா சிக்ஸ் ஓ கிளாக்குக்கு மேலே ஏதாவது சாப்பிட்டு முடிச்சிருவேன். மேக்ஸிமம் பழம் சாப்பிடுவேன். இல்லை ரொம்ப வயிறு பசிச்சது அன்றைக்கி எங்கெல்லாமோ நம்ம லாந்திட்டு வந்தோம் அந்த மாதிரி இருந்ததுன்னா கண்டிப்பாக ஒரு ஏதாவது சாப்பாடு கொஞ்சோண்டு எடுத்துப்பேன். அஞ்சு மணி இல்லைன்னா ஆறு மணிலேருந்து மறுபடியும் ரொட்டேஷன் காலையில் ஒன்பது ஒன்பதரை வரை எதுவுமே சாப்பிட மாட்டேன். தண்ணி மட்டும் குடிச்சிருப்பேன். மற்றபடிக்கு டேஸ்ட்டு கூட பார்க்க மாட்டேன். ஒரு டாக்டர் ஒருத்தவங்க சொல்லியிருந்தாங்க, நீங்கள் வந்து டேஸ்ட் பார்க்கறது கூட நம்ம இன்சுலினாக தூண்டி விடும், அதனால் நீங்கள் அப்படி சாப்பிடாதுங்கன்னு சொல்லிட்டு. ஸோ அதை வந்து கொஞ்சம் நல்லாவே ஃபாலோ பண்ணேன். இன்னொன்று வந்து என்ன நானே என்கரேஜ் பண்ணுறதுக்கு என்ன பண்ணேன்னா, இத்தனை நாள் நம்ம பரவாயில்ல இவ்வளோ சாப்பிடாம வந்திருக்கோம் மீன்ஸ் நான் வந்து ரொம்ப அந்தளவுக்கு சாப்பிடாமலாம் இல்லை. காலையிலையும் ஓரளவுக்கு சாப்பிடுவேன். அப்படி இல்லைனாக்கி காலையில் சாப்பாடு கூட சாப்பிடுவேன். அப்படி இல்லைன்னா ஏதாவது ஜூஸ் அடித்து குடித்தாலுமே இந்த கூ ராகி கூழ் அந்த மாதிரி ஏதாவது சாப்பிடுவேன். அப்படி இல்லைனாக்கி கொஞ்சம் இட்லி தோசை அதெல்லாம் வாங்கினா ரெண்டு இட்லி ரெண்டு தோசை வச்சு நிறைய சாம்பார் ஊற்றி குழப்பி அடிக்கிறது தான். நான் என்ன புரிஞ்சுக்கிட்டேன், ப்ரோட்டீன் அதிகமாக சாப்பிட்றோம், அப்போ நம்ம சாம்பார் அதிகமாக எடுத்துக்கலாம், இட்லி இல்லைன்னா தோசை அதை கம்மியான அளவு எடுத்துக்கலாம் அப்படின்னு நினச்சேன். மதியம் எப்போவுமே என்னோட தட்டில் முட்டை இருக்கும், கண்டிப்பாக முட்டை இருக்கும். முட்டை, அதுக்கப்புறம் கொஞ்சோண்டு காய்கறி கூட்டு, கொஞ்சோண்டு சாதம், அந்த மாதிரி தான் எடுத்துக்கிட்டேன். சாதத்தோட அளவு ஃபஸ்ட்டு கம்மி பண்ண கஷ்டமாக இருந்தது. ஏன்னா நல்லா சாதத்திலே பிறந்து சாதத்திலே வளர்ந்தவங்க. அதாவது காலையில் சாதம், மதியம் சாதம், சாயந்தரமும் சாதம். என்னோட பசங்களுக்கு நான் செஞ்சு கொடுக்குறதும் ஏறக்குறைய அந்த மாதிரி தான். ஈவினிங் வேணால் ஏதாவது சேஞ்ச் பண்ணுவேன், மற்றபடி காலையில் மதியம் சாப்பாடு தான். அப்போது நான் என்ன பண்ணேன், சா சாப்பாடாக தான் சத்தே இல்லையே, அதையும் அடிக்கடி நம்ம இது பண்ணணுங்கிறதுக்காக இப்போ என்ன பண்ணேன்னா, கொஞ்சம் மார்னிங்லாம் சில நாள் என்ன பண்ணுவேன்னா, சாப்பாடு சாப்பிட்றத விட கொஞ்சம் நிறைய கோஸ் வெட்டி போட்டு அதை வதக்கி அப்படியே கொஞ்சோண்டு எண்ணெய் ஊற்றி, தேங்காய் எண்ணெய் தான் இப்போ அதிகமாக யூஸ் பண்ணுறேன், தேங்காய் எண்ணெய் ஊற்றி வதக்கி அதில் வந்து ரெண்டு முட்டையை போட்டு அதை மார்னிங் சா பிரேக்ஃபாஸ்ட்க்கு எடுத்துப்பேன். ரொம்ப சூப்பராக இருக்கும். அண்ட் நல்லா வயிறு ஃபுல்லாக நிறைஞ்ச மாதிரி இருக்கும். அதனால் நமக்கு வந்து எக்ஸ்ட்ரா ரொம்ப சாப்பிடணும் அப்படின்ட்டே தோணாது. அதுக்கப்புறம் மதியமும் அதே மாதிரி நிறைய காய்கறி எடுக்கிறதுனால ஈவினிங் பசிக்காது. நான் ரைட்டிங் கிளாஸ் போயிட்டு வந்து தான் மேக்ஸிமம் வந்து சாப்பிடுவேன். அதனால் எனக்கு ரெண்டு மூணு மணி ஆயிரும் சாப்பிட்றதுக்கு. அப்புறம் ஈவினிங்லாம் சாப்பிட எங்கே டைம் இருக்கும், அந்த சாப்பாடு அப்படியே வயிற்றுக்குள்ளே இருக்கும். அதனால் ஒரு ஃப்ரூட் மட்டும் எடுத்து சாப்பிட்டுட்டு அப்படியே முடிச்சுப்பேன். அது எனக்கு நல்லா வெயிட் லாஸ்க்கு கொஞ்சம் ஹெல்ப் ஆச்சு. முக்கியமாக வந்து வெயிட் லாஸ் ஆனோன்னே முக்கியமான ப்ராப்ளம் என்னென்னா, நிறைய பேர் பார்க்குறவங்க என்னாச்சு ரொம்ப வெயிட் லாஸ் ஆச்சு, என்னாச்சு வீட்டில் பிரச்சனையா,
நம்ம வேணா உனக்கு
என்னன்னா ஃபேஸ் மட்டும் தான் ஒல்லியாக இருக்குது, உடம்பு குறைஞ்ச மாதிரி தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டுலாம் கேட்டாங்க. கேட்கும்போது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்தது.
அடடா, வர்றேன் பூரா மொத்தமா என்னையவே குறி வச்சு வந்தா நான் என்னடா பண்றது?
அப்படியே நம்ம இவ்வளோ எஃபெக்ட் போட்டு நமக்கு வந்து நான் அந்தளவுக்கு ரொம்ப எஃபெக்ட் போடல, இருந்தாலும் கொஞ்சம் எஃபெக்ட் போட்டேன். இவ்வளோக்குள்ளே போட்டு நமக்கு வந்து உடம்பு இவ்வளோ தான் கம்மியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது. ஆனால் என்னோடய ட்ரெஸ் நான் அவங்க வந்து மேக்ஸிமம் அவங்க சொல்கிறத கேட்கக்கூடாது, நம்ம ட்ரெஸ் சொல்கிறத கேட்கணும். என்னோடய ட்ரெஸ் எல்லாம் நிறைய ட்ரெஸ் வந்து கையெல்லாம் டைப்ரைட்டிங் கிளாஸ் போனால் டைட்டாக இருக்கும், அடிக்கிறதுக்கே முடியாது. அந்த ட்ரெஸ்லாம் நல்லா லூஸ் ஆச்சு. ஸோ அப்போ நமக்கு வெயிட் லாஸ் ஆ ஆயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு புரிஞ்சுக்கிட்டா, நம்ம வந்து வெயிட்டும் நம்ம பார்த்துட்டு இருக்கிறதுனால நமக்கு தெரிஞ்சுது. ஒரு பேடு ஹேபிட் என்னென்னா, வெயிட் வந்து டெய்லி செக் பண்ணுறேன், இனி அது மட்டும் கொஞ்சம் செக் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிட்டு இருக்கேன். அப்புறமா வந்து எனக்கு வந்து வெயிட் லாஸில் ஏற்பட்ட முக்கியமான சிக்கல் என்னென்னா பொங்கல். பொங்கல் வந்ததும் பொங்கல் சாப்பிட்டாச்சு, பாயாசம் சாப்பிட்டாச்சு. சரி, மறுநாள் வந்து ஹோட்டலுக்கும் போயாச்சு. ஹோட்டலுக்கு போயிட்டு வந்து இனி நம்ம சாப்பிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நானும் கொஞ்சம் நல்லா சா நம்ம வந்து இனி பழையபடிக்கு நம்ம டயட்டை ஆரம்பிச்சிடலாம்னு நினைக்கும் போது ஃபேமிலியிலேருந்து கடற்கரைக்கு ஒரு டூர் ரெண்டு மூணு நாள் ஆயிடுச்சு. மூணு நாளுமே நாங்கள் அங்கே தான் சமைச்சு சாப்பிட்டோம். அதனால அங்கே சாப்பாடுங்கும்போது நம்ம அங்கே எதுவுமே சாப்பிட முடியல. இருந்தாலுமே அங்கே கொஞ்சம் சிக்கன் எல்லாம் நிறைய சாப்பிட்டு சாப்பாடு கொஞ்சம் லெஸ் பண்ணி சாப்பிட்டேன். எனக்கு அங்கேருந்து வந்து ஒரு என்ன சொல்ல ஒரு ஆறு நாளைக்கு வெயிட் கொஞ்சம் கூட கம்மியே ஆகலை, அப்படியே இருந்தது. கொஞ்சம் என்ன இப்படியே தான் போகுமோ அப்படின்னு நினச்சேன். சரி, அப்புறம் தான் நினச்சேன் நம்ம கைவிடக்கூடாது.
ஜெயிக்கணுங்கிற வெறித்தனம்.
கூடாது, சரி பார்த்துடலாம், எவ்வளோ நாளைக்கு தான் இதே செவன்ட்டி ஒன்லேயே நிற்கிதுன்னு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் நல்லாவே அதுக்கப்புறம் பழையபடிக்கு நான் வந்து வெயிட் லாஸ் கொஞ்சம் ஆரம்பிச்சிட்டேன். காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் டென் தௌசண்ட் ஸ்டெப்ஸ் வந்து நடந்தேன். அது ரொம்ப என்ன சொல்ல, எனக்கு நல்லா ஃப்ரெஷ்னஸ், அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருந்தது, மைண்டுக்கே நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருந்தது. அதனால் அதுவும் எனக்கு பிடிச்ச பாட்டெல்லாம் வச்சுட்டு நடக்கும்போது சூப்பராக இருந்தது. என்ன சொல்ல, நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் கண்டிப்பாக. காலையில் நல்லா பிடிச்ச செமையான பாட்டெல்லாம் வச்சு அப்படியே ஹெட்ஃபோன் போட்டுட்டு, இல்லைன்னா கையில் பாட்டை போட்டு வச்சுட்டு அப்படியே நடந்துட்டு அப்படியே கொஞ்சம் இயற்கையெல்லாம் அப்படி சுற்றி பார்க்கும்போது அந்த மரம்லாம் டான்ஸ் ஆடுற மாதிரி இருக்கும். அதெல்லாம் பார்த்துட்டே இப்படி நடந்து பாருங்கள். டெய்லி ஒரு ஒன் ஹவர் இல்லைன்னா ஆஃப் அன் ஹவராக நடந்து பாருங்கள், அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்கும் மைண்டுக்கு. இன்னொன்று வந்து வெயிட் லாஸ் பண்ணும்போது நான் முன்னாடி ட்ரை பண்ணியிருக்கேன், ரொம்ப டயர்டாக இருக்கும். சாப்பாடை கம்மி பண்ணிடுவோம், அதனால ரொம்ப டயர்டாக இருக்கும். ஆனால் இந்த வாட்டி அந்த மாதிரி இல்லவே இல்லை. எப்போ ஃபீல் பண்ணேன்னா, நான் எக்ஸாம் எழுதிட்டு பஸ்ஸில் வரும்போது தான் யாராவது எல்லாம் நின்றுட்டு இருந்தா உட்காருங்க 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 நான் உட்கார வச்சுட்டு நம்ம எழுப்பி நிற்கிறது. ஏன்னா அவ்வளோ ஸ்ட்ரென்த்தாக கொஞ்சம் நல்லாவே இருந்தது உடம்புக்கு, அந்த அளவுக்கு டயர்டாக இல்லை. அந்த டைமில் வந்து கொஞ்சம் தூக்கத்தை ஸ்கிப் பண்ணேன். அது எனக்கு ரொம்ப அது மட்டும் தான் கொஞ்சம் டயர்டாக இருந்ததே தவிர சாப்பாடை வச்சு எந்த டயர்டுமே இல்லை. மேக்ஸிமம் அங்கே போகும்போதும் அங்கே வந்து நிறைய சமோசா, வடை, அது இதுன்னு தான் இருந்தது. காலேஜுக்கு அந்த ஒரு நாலு நாள் போயிட்டு வர வரைக்கும் காலையில் பொத்தாக்கி அங்கே ஃபுல்லாக தான் இருந்தது. அப்புறம் பார்த்தா இட்லி இருந்தது. சரி நம்ம ரெண்டு இட்லி வாங்கி சாப்பிட்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு காலையில் இட்லியை வாங்கி சமாளிச்சிட்டேன். அப்புறம் மதியம் வரும்போது நல்லா வயிறு பசிக்கும். பார்த்தேன் எதுவுமே சாப்பிடக்கூடாது, ஜங்க் ஃபுட்டே சாப்பிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் கடலை வாங்கி சாப்பிட்டேன். ஆனால் ஆசைக்கு பக்கத்தில் நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கொஞ்சம் சாப்பிடும்போது கொஞ்சம் கொஞ்சம் லைட்டாக லிட்டில் பிட் மட்டும் எடுத்துக்கிட்டேன். அதுக்குன்னு ரொம்ப சாப்பிடாம இல்லை. என்ன பொருள் தான், என்ன பொருள் ஸ்வீட் தவிர மற்றெல்லாம் சாப்பிட தான் செஞ்சேன். நீங்களும் வந்து கொஞ்சம் ஃபஸ்ட்டு வந்து என்ன பொருள் அவாய்ட் பண்ணுங்கள், ரெண்டாவது ஸ்வீட் அவாய்ட் பண்ணுங்கள், அதுக்கப்புறம் சாப்பாடை சாதத்தை அவாய்ட் பண்ணுங்கள். மற்றெல்லாம் நல்லா சாப்பிடுங்க. நிறையா காய்கறி சாப்பிடுங்க, நிறையா மீன் இறைச்சி ப்ரோட்டீன்ஸ் நிறைய சாப்பிடுங்க. அதுவே நமக்கு நல்லா வெயிட் லாஸ் ஆகும். முக்கியமாக நான் வெஜிடேரியனுக்கு வெயிட் லாஸ் பண்ணுறது ரொம்ப ஈஸி தான். எனக்கெல்லாம் முன்னாடி நான் பண்ணிடுவேனான்னு நினச்சேன். ஆனால் இப்போ வந்து வெயிட் லாஸ் பண்ணுறது என்ன சொல்கிற, ஒரு நாலு நாள் நான் வீட்டில் வந்து அந்த அளவுக்கு நான் ப்ரோட்டீன் எடுக்க முடியல. அந்த டைம்லலாம் எப்படா முட்டை சாப்பிடுவோம், எப்படா காய்கறி சாப்பிடுவோம் அப்படி தான் இருந்தது. உண்மையாகவே எப்போ நம்ம ஜூஸ் குடிப்போம், எப்போ நம்ம பிரியாணி சாப்பிடுவோம் அந்த மாதிரிலாம் இல்லை. ஃபுல் அண்ட் ஃபுல் எனக்கு வீட்டில் வச்சு செமையாக நிறையா காய்கறி போட்டு முட்டை போட்டு சாப்பிடணும் அந்த ஆசை தான் எனக்கு இருந்தது. அப்படி மேக்ஸிமம் வெயிட் லாஸை பொறுத்தவரையிலும் நம்ம லைஃப் ஸ்டைலே சேஞ்ச் பண்ணோன்னா நமக்கு உடம்புக்கும் ஹெல்த்தியாக இருக்கும், அதே மாதிரி நமக்கு வெயிட் லாஸும் ஆகும், நம்மளும் நல்லா ஹெல்த்தியாக இருப்போம். ஸோ வந்து இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். இல்லை நான் வெயிட் லாஸ் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக நான் என்ன நினச்சிருந்தேன்னா சிக்ஸ்டி நைன் கேஜி நினச்சிருந்தேன். அந்த சிக்ஸ்டி நைன் கேஜி அந்த மாதிரி வந்திருந்தா கண்டிப்பாக ஒரு கிஃப்ட் எனக்கு நானே வாங்கிக்கணும்னு நினச்சேன். வெயிட் லாஸ்க்கும் அது வாங்கிக்கிட்டேன். என்னன்னு பார்த்தீங்கன்னா நிறைய பேர் நூறு கிராம் சாப்பிடுங்க, இரநூறு கிராம் சாப்பிடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. நூறு கிராம் இரநூறு கிராம் நமக்கு வெயிட் எவ்வளோன்னு தெரியல. சரி ஒரு வாட்டி கொஞ்சம் கொஞ்சம் நம்ம பார்த்தோன்னா அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சிக்கன் கடையில் சிக்கன்லாம் போடுவாங்கல்ல, அந்த வெயிட் மிஷின் தான் வாங்கியிருக்கேன். இது வந்து எனக்கு நானே கொடுத்துக்கிட்ட கிஃப்ட்டு. இனி அடுத்த மாதம் நினச்சிருக்கேன் ஒரு பொருள், கண்டிப்பாக அடுத்த மாதமும் வெயிட் லாஸ் நான் பண்ணி ஓரளவுக்கு இதை அப்படியே ஃபாலோ பண்ணேன்னா எனக்கு செமையான கிஃப்ட் நானே கொடுத்துக்க போகிறேன். நான் வெயிட் லாஸ் பண்ணும்போது நீங்களும் ஜாயின் பண்ணிக்கோங்க.
ஆஃப் பண்ணிட்டா? கை தெரியுதான்னு பாரு.
நீங்களும் உங்கள் வெயிட் லாஸ் பண்ணிவிட்டு உங்களுக்கு வெயிட் எவ்வளோ குறைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட் பண்ணுங்கள்.
ஆஃப் பண்ணிட்டா?
பேசிகிட்டு இருக்கேன், ஆஃப் பண்ணிட்டாங்க.
ம்.
பக்கி பக்கி. அப்புறம் என்ன
கடைசி வந்துட்டீங்க.
கடைசி வந்துட்டுனா ஆ கடைசி என்ன சொல்லணும்?
இந்த வீடியோ.
ஆ வெயிட் எவ்வளோன்னு எனக்கு காமிக்கலை. சரி வாங்க நம்மளோட வெயிட் எவ்வளோன்னு பார்க்கலாம். வெயிட் வந்து கரெக்டாக எவ்வளோ இருந்ததுன்னா செவன்டி எயிட் பாயிண்ட் சம்திங் இருந்தது. நான் அதில் கீழே காமிச்சிருக்கேன். Seventy eight forty seventy eight புள்ளிலாம் வருவேன் நான் நினச்சி பார்க்கல. ஆனால் பரவாயில்ல, எழுபத்தெட்டு புள்ளிக்கு வந்துட்டேன். இனி அப்படியே அடுத்த மாதம் ஒரு எழுபத்தி அஞ்சு இல்லைன்னா எழுபத்தி நாலு அந்த மாதிரி வந்தாலும் போதும், ஆசை தான். சரி வர்றோமான்னு பார்க்க, சாரி அறுபத்தி எட்டு புள்ளி எழுபத்தி எட்டு புள்ளி சொல்லிட்டு இருக்கேன். ஆரம்பிச்சது தான் எழுபத்தி எட்டு, இப்போ நம்ம அறுபத்தி எட்டில் இருக்கோம். அறுபத்தி எட்டுலேருந்து அடுத்த மாதத்துக்குள்ளே அறுபத்தி அஞ்சு வந்துடணும் எப்படியாவது. அப்படியே இந்த வெயிட் லாஸ் அப்படியே கண்டினியூ பண்ணி கொண்டு போகணும் லைஃப் லாங். வெயிட் லாஸுங்கிறத விட இந்த லைஃப் ஸ்டைலை அப்படியே கண்டினியூ கன் கண்டினியூ பண்ணி கொண்டு போகணும் அப்படின்ட்டு என்னோட ஆசை. அப்புறம் வந்து நீங்கள் யாராவது இன்ஸ்டாவில் என்ன ஃபாலோ பண்ணுறீங்க அப்படின்னா கமெண்டில் வந்து நீங்களும் என்னோட சேர்ந்து வெயிட் லாஸ் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா இன்ஸ்டாவில் ஒரு ஹாய் கொடுங்க. நான் உங்களுக்கு வந்து நான் வந்து ஸ்டெப்ஸ் எவ்வளோ ஸ்டெப்ஸ் நடப்பேன் அப்படிங்கிற மாதிரி அந்த ஆப்பில் உள்ள இதில் வந்து உங்களுக்கு ரிக்வஸ்ட் ஃப்ரெண்ட் ரிக்வஸ்ட் கொடுக்குறேன். நீங்கள் அதில் ஜாயின் பண்ணிங்கன்னா நான் டெய்லி எவ்வளோ நடக்கிறேன்னா எனக்கு உங்களுக்கு தெரியும், நீங்கள் எவ்வளோ நடக்கிறீங்கன்னு எனக்கு தெரியும். அது வந்து உங்களுக்கு ஒரு மோட்டிவேஷ்னலாக இருக்கும் அண்டு மோட்டிவேஷனாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் எங்கள் பாப்பா இப்போ அங்கே வந்து ஆஃப் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்கா, முடிச்சுக்கிறேன்னு. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். குண்டாக இருக்க உங்கள் ஃப்ரெண்டுக்கு வெயிட் லாஸ் பண்ணுறதுலாம் அவ்வளோ நான் பெரிய மேட்ருலாம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நீங்களும் சொல்லுங்கள். அண்டு இந்த வீடியோவில் ஏதாவது நான் தப்பாக பேசியிருந்தேன் இல்லைன்னா இப்படி பண்ணாதீங்க இப்படி பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஏதாவது கருத்துக்கள் இருந்தாலும் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். And bye hi.